திருவருள் சக்தி டிவி,
வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பொதுவாக வீட்டில் 6 மணிக்கு விளக்கேற்றிய பின்னர் யாருக்கும் எந்த பொருளையும் கொடுக்காதீர்கள் என முன்னோர்கள் அடிக்கடி கூறுவார்கள். இதனை தவறும் பட்சத்தில் வீட்டில் தரித்திரம் வந்து சேரும் என்பதே உண்மை. அந்த வகையில் வீட்டிற்கு எப்படியெல்லாம் தரித்திரம் வந்து சேருகின்றது என்பதனை தொடர்ந்து பதிவில் பார்க்கலாம். பக்கத்து வீடுகளில் இருப்பவர்களுக்கு மறந்தும் அரிசியை கொடுக்கக்கூடாது. ஏனெனில் அரிசியில் சுக்கிரனின் ஆதிக்கம் அதிகம் இருக்கின்றது. இதனால் நீங்கள் யாருக்கும் வீட்டில் உள்ள அரிசியை கடனாக கொடுக்கக்கூடாது. மீறி கொடுத்தால் சுக்கிர தோஷம் ஏற்படும் மற்றும் வீட்டில் அடிக்கடி சண்டை ஏற்படும். சனி பகவானுடன் தொடர்புடைய பொருட்களில் எள், கடுகு எண்ணெய் முக்கியமானது. இவைகளை யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. அதே போல பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களையும் கடனாக கொடுக்கக்கூடாது. சனிக்குரிய சனிக்கிழமைகளில் இவ்வாறான தவறுகளை செய்வதால் பக்க விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரர்கள் உங்கள் வீட்டில் உள்ள முக்கிய பொருட்களில் ஒன்றான மஞ்சளை கேட்டால் மறந்தும் கொடுக்காதீர்கள். ஏனெனில் இது வியாழன் கிரகத்துடன் தொடர்புடையது. இதனால் குருதோஷம் ஏற்படும். அது மட்டுமின்றி சமையலுக்கு பயன்படுத்தப்படும் பூண்டு, வெங்காயம் இவற்றையும் கொடுக்கக்கூடாது. இது வீட்டின் செழிப்பை இல்லாமலாக்கும். வீட்டின் மகாலட்சுமி உப்பில் இருக்கின்றது என்பார்கள். இதனை ஒருபோதும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. மீறி கொடுத்தால் வீட்டில் நிதி நெருக்கடி ஏற்படும். வீட்டிலுள்ள செருப்பு, துணிமணிகள், பூஜை பொருட்கள் இவற்றை கொடுப்பது தவறு. கொடுக்க விரும்பினால் கோவிலுக்கு கொடுக்கலாம். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.